பிரைஸ் லார்ட். கருத்துக்களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வேலூர் தொகுதி வேட்பாளரும் கிறிஸ்தவ முன்னணி அமைப்பின் நிறுவன தலைவருமான வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் நம்மோடு கூட இணைப்பில் இருக்கிறார்கள். அவரிடத்தில் கேட்பதற்கு ஏராளம் கேள்விகள் இருக்கிறது. ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், நலமா இருக்கிறோம்.
எங்களுடைய கேள்வி என்னவென்றால், தமிழகத்தில் பல்வேறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும்போது வேலூர் தொகுதியை நீங்கள் தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
வேலூர் தொகுதியில வந்து அதிகப்படியான சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அநேக பிரச்சனைகளும் அங்கு இருக்கிறது. அங்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் சிறுபான்மை ஓட்டை பிரித்து காண்பதற்காக தான் வேலூரில் களமிறங்கியிருக்கிறோம்.
ஓகே, நீங்க வேலூரில் வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்த உடனேயே வாட்ஸ்அப் மூலமாக வந்த தகவல் என்னவென்றால், பெரும்பாலான கிறிஸ்தவ ஓட்டுகளை சிதைப்பதற்காகவும் பிரிப்பதற்காகவும் இவரை பிஜேபி அமைப்பானது இயக்குகிறது என்கிற ஒரு செய்தி பரவி இருக்கிறது. உண்மைதானா?
வாட்ஸ்அப்பில் வந்து பல விதமான செய்திகள் வந்து பரவி கொண்டிருக்கிறது. எல்லாமே உண்மை என்று சொன்னால் ஏற்புடையதாக அல்ல.
இதை கேட்க மற்றொரு காரணமும் உண்டு. நீங்க சிறையில் இருந்தபோது உங்களோடு கூட இன்னொரு நபரை இணைத்து புகைப்படத்தை பாருங்கள், இவருக்கு பிஜேபி அமைப்போடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகவே இப்பொழுதும் பேசப்படுகிறது. இவர் பிஜேபியினுடைய பி டீம் என்று பேசும் அளவிற்கு செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. பணத்திற்கு விலை போய்விட்டீர்களா?
அருமையான கேள்வி. முதலாவது வந்து பிஜேபியினுடைய நான் வந்து இணக்கமாக இருக்கிறேன் என்ற ஒரு செய்தி அதிகமாக பரவி கொண்டிருக்குது. நான் சிறையில் இருக்கும்பொழுது ஒரு நபரை என்னையும் அவரையும் ஒன்றாக இணைத்து ஒரு புகைப்படத்தை ஒரு சில அன்பு சகோதரர்கள், அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் வெளியிட்டார்கள். அவருடைய பெயர் வந்து சக்திவேல். அவர் என்னோட பள்ளியில் படித்த ஒரு நபர். அவர் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். நாங்கள் இருவரும் சாதி பார்க்கல, மதம் பார்க்கல, இனம் பார்க்கல, மொழி பார்க்கல என்ற அடிப்படையில் நாங்கள் இருவரும் ஒரு செல்ஃபி எடுத்து முகநூல்ல பதிவு செய்திருந்தோம். 3 போட்டோ இது வரைக்கும் பதிவு செய்திருந்தோம் மத நல்லிணக்க நாள் என்று. இதை ஒரு சில சகோதரர்கள் எடுத்து அவர் ஈரோடை சேர்ந்த செந்தில் என்பதாக சொல்லி அவருக்கும் செங்கல்பட்டை சேர்ந்த சரவணன் வழக்கறிஞர் எனக்கும் உறவு இருப்பதாகவும், அந்த நபர் ஈரோட்டில் இருக்கக்கூடிய இந்து முன்னணியினுடைய மாவட்ட செயலாளர் என்ற ஒரு பொய்யான தகவலை பரப்பி இவர் வந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள்.
உண்மையான தகவல் என்னவென்றால், சக்திவேல் என்பது என்னுடைய பள்ளியில் படித்த நண்பர். அவர் இருப்பது செங்கல்பட்டு பகுதியில, அங்கிருந்து கொஞ்ச தூரம் கிராமத்துல புதுப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கிறார். ஒரு கோயில் பூசாரியாக இருந்து வருகிறார். செந்தில் என்பவர் ஈரோடில் இருக்கிறார். இவருடைய முகங்கள் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இவர்கள் ஒரு பொய்யான தகவலை பரப்பி அதை இப்பொழுது வரைக்குமே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து பிஜேபியில நான் போய் போகிறேன் என்று சொன்னால் அதற்கு உங்களுக்கு புரியுதா இல்லையா பிரதர்? இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் இத்தனை ஆண்டு காலமாக என்னுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. என் சொந்த நிலத்தில் என்னுடைய விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்க முடியாத ஒரு மோசமான அவநிலை உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற நாடுகள் நடக்கிறது போல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் நோக்கத்திற்காக மட்டுமே நாங்கள் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறோமே தவிர ஒரு நாளும் இந்த பிஜேபியோடையோ இல்ல இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சிகளோட ஒரு நாளும் எங்கள் தொடர்பு கிடையாது. ஆனால் அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம். அது கிறிஸ்தவம் கற்றுக் கொடுத்த மேன்மை. அவர்களுடைய கொள்கையை நாங்கள் அடியோட வெறுக்கிறோம்.
ஓகே, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் பெரும்பான்மை ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடிய ஏராளமான கட்சிகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு கட்சியில் உங்களை உறுப்பினராக இணைத்து கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்யலாமே, எதற்காக சுயேட்சையாக வந்தீர்கள்?
ஆக்சுவலி என்ன அப்படின்னா, எங்களுடைய நோக்கம் ஒன்று வேற, எங்களுடைய தனித்தன்மையை காட்டுவதற்காக தான் நினைக்கிறோம் நாங்க. எங்களை வந்து சிறுபான்மை மக்களை, கிறிஸ்தவங்களை இந்த அரசாங்கம் வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஒரு அகதி மாதிரி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உண்டான உரிமை வந்து இந்த நாட்டுல இன்ன வரைக்கும் கிடைக்கல. நான் ஒரு பட்டா நிலம் வச்சிருக்கிறேன். இந்த பட்டா நிலத்துல வந்து நான் சபை கட்டணும், ஒரு திருச்சபை கட்ட போனா இங்க இருந்து ஒரு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்க திருச்சபை கட்டக்கூடாது என்று சொல்லி எங்களை மிரட்டுறாங்க. அப்போ நாங்கள் யாருக்கிட்ட போறதுன்னு தெரியல. அப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா ஓட்டு வங்கி. இந்த ஓட்டு வங்கியை இது வரைக்கும் எந்த அநேக கிறிஸ்தவர்கள் முன்னெடுத்தாங்க, ஆனா இதை சக்சஸ் பண்ண முடியல. நான் என்ன சொல்றேன்னா, இதை நாங்க சக்சஸ் பண்ணி காட்டுவோம். இன்னைக்குதான் ஆரம்பிக்கிறோம். இன்னும் 10 ஆண்டுகளுக்குள்ள இதே சட்டமன்றத்துக்குள்ள நாங்க நுழைவோம், இதே மக்களவைக்குள்ள நாங்க நுழைஞ்சிரும். அன்னைக்கு வேதாகமத்தை சுமந்து கொண்டு கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லக்கூடிய முழக்கத்தோடு நாங்கள் போவோம். இது ஆரம்பம். எனக்கு உண்டான தனித்தன்மை என்ன, எனக்காக எத்தனை பேர் நிக்கிறாங்க, என்னுடைய ஓட்டு வங்கி என்ன என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நாங்க காட்டுறோம். நாங்க ஜெயிக்கிறோமா தோக்குறோம் விஷயம் அல்ல.
எங்கள் உரிமை மறுக்கப்படுகிறது, அதற்காக நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் கட்சிகளோடு சேர்ந்து நிற்கலாம். என் கூட இவ்வளவு ஆள் இருக்காங்க, நீங்க நான் இவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு சீட்டு கொடுங்க கேட்கலாம். ஒரு நாளும் அது நடக்க போறது கிடையாது. நம்மளை மதிக்கிறதே கிடையாது. ஆனால் எங்களை மதித்து கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை இருக்கிறாங்கன்ற விஷயத்த இந்த அரசாங்கத்தை நாங்கள் காட்டுவோம். ஒரு சட்டமன்றத்துல 50 இடத்துல நான் நிக்க போறோம். அதுக்கு நான் எல்லா முயற்சிகளும் எடுத்துருக்கோம். இது பேஸ், இது ஆரம்பம். இனி மிகப்பெரிய ஒரு பிரளயமே வரப்போகிறது. இது அரசாங்கம் காணும். ஏனென்றால் என் கிறிஸ்தவம் இன்றைக்கும் நசுக்கப்படுகிறது. இது மறுக்க முடியாத உண்மை. பல சான்றுகளோடு இருக்கிறேன். நான் ரொம்ப வேதனையோடு சொல்றேன். ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒவ்வொரு சபைகளும், அவங்க மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் இன்னைக்கு வந்து இந்த நாட்டுல அகதியா தான் வாழ்றாங்க தவிர எந்த விதமான சலுகைகளோ எந்த விதமான சந்தோஷமா யாரும் வாழல. அதனாலதான் நாங்க தனித்தையும் நினைக்கிறோம். எந்த கட்சியும் எங்களை வேண்டாம், இயேசு கிறிஸ்து மட்டும் எங்களுக்கு போதும்.
வேலூர் தொகுதியை பொறுத்தவரையில் கடந்த பல தேர்தல்களில் திமுக அதிமுக மாறி மாறி ஜெயித்து கொண்டே வருகிறது. உங்களுடைய தேர்தல் அறிக்கை என்னவாக உள்ளது? நீங்கள் கொடுக்கிற வாக்குறுதிகள் என்ன?
மதத்தை வைத்து இந்த ஒன்றிய அரசு அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா மதம் முக்கியம் கிடையாது, மனிதர்கள் தான் முக்கியம், அன்பு தான் வேணும். ஆனால் இந்த அரசு மதத்தை வைத்து மிகப்பெரிய அரசியல் செய்து இந்த நாட்டை பிரிக்கணும் நோக்கத்தோடு இருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவிப்போம். இஸ்லாமியர்களை இந்த நாட்டுல வந்து துரத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சிஏ குறித்து நாங்கள் குரல் கொடுப்போம். சாதி இல்லாமல், மதம் இல்லாமல், இனம் இல்லாமல், மொழி இல்லாமல், வேறுபாடு இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது போல எல்லாருக்கும் சமத்துவமான உதவிகளை நாங்கள் செய்வோம். இது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன், நான் இஸ்லாமியனா இருக்கிறேன், இல்லை நான் இந்துவா இருக்கிறேன், அதனால் நீங்க எனக்கு செய்வீங்களான்ற கேள்விக்குறி இருக்கும். நான் முதலாவது நல்ல மனிதனாக இருக்க விரும்புகிறேன். அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய முற்றுப்புள்ளி நாங்கள் வைப்போம். இரண்டாவது, அங்க இருக்கக்கூடிய பல திருச்சபைகள் மூடி கிடக்கிறது. இனி வரும் காலங்களில் கடவுள் கிருபையில இன்கேஸ் நாம வந்து ஒரு நாட்கள்ல மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் எந்த திருச்சபையும் இனி மூடாது. அது வேலூர் தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நடக்கும். இன்னும் கொஞ்சம் காலங்களில் இந்தியா முழுவதும் நடக்கும். நான் ஏதோ விளம்பரத்திற்காக நான் இந்த அரசியலுக்குள்ள வரல. வழியில வந்திருக்கிறோம், வேதனையில வந்திருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, அதனால வந்திருக்கிறோம்.
வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் தனித்து தனி மனிதனாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட போதகர்களுக்கு அவர் நீதி கிடைக்க போராடி இருக்கிறார். இந்த நிலையில் அடுத்த பரிணாமமாக கிறிஸ்தவ முன்னணி என்கிற ஒரு அமைப்பை நிறுவி முறைப்படி மாவட்டங்கள் தோறும் நிர்வாகிகளை வைத்து மிகவும் திறம்பட தமிழகம் முழுவதும் தற்போது இந்த கிறிஸ்தவ முன்னணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது சமீபத்தில் அதையும் தாண்டி அடுத்த பரிணாமமாக நீங்கள் அரசியலுக்குள் வந்திருக்கிறீர்கள்.
ஒரு சாமானிய மனிதனாக என்னுடைய கேள்வி என்னவென்றால், வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் அரசியலை மனதில் வைத்துதான் பட்டி தொட்டி கிராமங்கள் தோறும் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு உதவி செய்கிறேன் என்கிற போர்வையில் சென்றாரா? இவருடைய உள்நோக்கம் இதுதானா என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருந்தால் நான் ஏன் இயக்கத்தை ஆரம்பிக்கணும்? நான் அரசியல் கட்சி ஆரம்பித்திருப்பேனே. அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இந்த ஆளுமை வைத்துதான் இந்த நாடை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அதிகாரம் சிறுபான்மை மக்களுக்கு இல்லை என்பதனாலதான் இன்றைக்கு இவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்பொழுது அரசியல் என்பது ஒரு சாக்கடை என்று அநேகர் சொல்லுகிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, சாக்கடை இறங்கி யார் சுத்தம் செய்வார்? அது ஏன் நாங்களாக இருக்கக்கூடாது? ஒரு கிறிஸ்தவன் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எண்ணம் உடையவன். அவன்தான் சாதி, இனம், மொழி எதுவும் பார்க்காமல் சமத்துவமாக உதவி செய்வான். அவங்ககிட்ட பார்ஷியாலிட்டியா இருக்காது, ஈக்குவாலிட்டி தான் இருக்கும். அரசியல் பண்ண வேண்டும் எண்ணம் இருந்தால் நான் ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து பொறுப்புகளை வாங்கி எனக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை உருவாக்கி நான் ஒரு மிகப்பெரிய கட்சியில சேர்ந்து எப்படியாவது அரசியல் பத்தி நாங்கள் ஒரு கட்சியில ஒரு சீட்டை வாங்கியிருக்கலாம். அதை நாங்க இத்தனை ஆண்டுகளா செய்யல. இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் சந்திக்கல. இதுவரைக்கும் யாரையும் சந்தித்து நான் சால்வை போடல. நான் இதுவரைக்கும் செய்ததெல்லாம் என்னை போன்று கடனில் இருக்கக்கூடிய ஊழியக்காரர்களுக்கு பாதிக்கப்பட்டால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடி உதவிதான் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர, இதுவரைக்கும் நான் ஆட்களை சேர்த்து கொண்டு என்னுடைய இயக்கத்தை நான் வளர்க்கவில்லை. உதவிதான் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் நோக்கம் உதவி செய்வது. பாதிக்கப்பட்ட யார் பாதிக்கப்பட்டாலும், அது இந்துவா இருக்கலாம், இஸ்லாமியர்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம் என்பது எங்களுடைய நோக்கம், எங்களுடைய இதுதான் உறுதி. இது மறுக்க முடியாத உண்மை. நான் அரசியல் செய்யணும், நான் வந்து மிகப்பெரிய ஓட்டு வங்கியை வாங்கணும், நான் வந்து எம்பி ஆகணும், நான் எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா நான் ஏன் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கணும்? எனக்கு அவசியமே இல்லையே. நான் போய் ஒரு கட்சியில சேர்ந்து கொண்டு நான் வழக்கறிஞரா இருக்கிறேன். என்னோட சக வழக்கறிஞர்களை கூட்டு போவேன். எனக்கு பின்னாடி ஒரு சில கூட்டங்கள் இருக்கிறாங்க. நான் ஒரு 1000 பேரோட சேர்ந்து அவங்களோட போயிட்டு ஒரு மசாலா போட்டு அவங்களை கையை கட்டி காலில் விழுந்து நான் ஒரு மிகப்பெரிய கட்சி தலைவராக மாறி இருக்கலாமே. அப்படிப்பட்ட எண்ணம் எங்களுக்கு இல்லை. நான் என் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உரிமைக்காக நான் போராடணும்னு வந்திருக்கிறேன். அரசியல் என்பது எங்களுடைய ஆயுதம். இந்த ஆயுதம் வைத்துதான் எங்கள் திருச்சபையில காப்பாற்ற முடியும், இல்லை என்றால் முடியாது. அதற்காக தான் வந்திருக்கோம் தவிர அரசியல் பண்ண வேண்டும் எண்ணம் எங்களுக்கு ஒரு நாளும் இல்லை.
சுயேட்சையாக தனி ஒருவராக நிற்கிறீர்கள். வேலூர் தொகுதி கிறிஸ்தவர்கள் அல்லது சிறுபான்மை மக்கள் உங்களை ஜெயிக்க வைப்பார்கள் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு உள்ளதா?
<laughs> 100% இருக்கு. காலங்கள் கடந்து போகும்போது அதுக்குண்டான வழிகளை தேவன் வாய்க்க செய்வார் நான் விசுவாசிக்கிறோம்.
அரசியல் ரீதியாக அரசியல் செய்கிற பல தலைவர்கள் இருக்கிறார்கள், அரசியல் கட்சிகள் ஏராளம் இருக்கிறது. அப்படிப்பட்ட கிறிஸ்தவ அரசியல் கட்சிகளுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது?
அவர்கள் தன்னுடைய சுய லாபத்திற்காக அரசியல் செய்கிறார்கள், தன்னுடைய விளம்பரத்திற்காக அரசியல் செய்யறாங்க. நான் வந்து எனக்கான அரசியல் நான் செய்யல, என் சமூகத்திற்கான அரசியல் நான் செய்ய விரும்புகிறேன். என் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் செய்ய விரும்புகிறேன். என்னுடைய பாதிக்கப்பட்ட சபைகளுக்காக நான் இந்த களத்துல நிற்கிறேன். எனக்காக நான் செய்யணும் அப்படின்னா நான் ஏன் பாதிக்கப்படும் போது அடிக்கப்படும் போது நான் ஓடி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் போன்லயே உட்காந்துக்கிட்டு என்னுடைய வேலையை செய்துட்டு எனக்கு ஃபீஸ் போடு நான் சொல்லிட்டு போக முடியும். நான் ஒரு நாள் அப்படி செய்யல. என் சகோதரன் பாதிக்கப்பட்டா நான் ஓடி போய் நிற்கணுன்ற எண்ணத்தோடு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் தவிர என் சுய லாபத்திற்காக இல்ல மலிவான அரசியல் லாபம் சம்பாதிக்கணும் இல்ல விளம்பரம் பண்ண நோக்கத்திற்காக நான் ஒரு நாளும் இதுல வரல. அப்படிப்பட்ட நோக்கம் அப்படி ஒரு சிந்தனையும் எனக்கு கிடையாது. நாங்கள் முழுக்க முழுக்க தேவனையே விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம், அவரையே நம்புகிறோம். அவர் என்ன நமக்கு எங்களுக்கு சித்தம் வைத்திருக்கிறோம் அதன்படிதான் முழுமையாக நாங்கள் செயல்படுவோம் தவிர எங்களுடைய சொந்த அறிவோ சொந்த மூலிய அல்ல.
வேலூர் தொகுதியில் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? மிகவும் குறுகிய காலம்தான் இருக்கிறது.
ஆமா,
பிரச்சாரத்தை எப்ப ஆரம்பிக்க போறீங்க?
நாளைக்கு ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம். காலையில நாங்க கிளம்ப போறோம்.
உங்களுக்கு ஆதரவாக வேறு ஏதாவது கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ தலைவர்கள் கை கொடுக்கிறார்களா?
அநேகர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்றாங்க, வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க, ஆதரவு சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி தலைவர்களும் ஆதரவு தெரிவித்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நிச்சயமா அப்போ வந்து கிறிஸ்தவத்தை வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். கிறிஸ்தவத்தில் மட்டும் இல்ல, மக்கள் மத்தியிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். வாக்களிப்பது உரிமை, எனக்கு வாக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஆனா தலைவர்கள் ஆதரவு கொடுத்தால் ரொம்ப நலமா இருக்கும். அதை நான் வரவேற்கிறேன்.
கிறிஸ்தவ வேதாகமத்திற்கும் எக்காலத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது.
ஆமா ஆமா,
இந்த எக்கால சின்னம் எப்படி கிடைத்தது?
காட் எனக்கு கொடுத்த கிஃப்ட் எக்காலம். நாங்கள் எக்காலத்தை ஊதிக்கொண்டு அநேகருக்கு இயேசு கிறிஸ்து வரப்போகிற சுவிசேஷத்தை கூட அறிவிப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு எங்களுக்கு. இப்ப வந்து சுவிசேஷம் சொல்ல முடியல, போனா அடிக்கிறான், திட்டுறான். ஆனா இப்ப நான் என்ன பண்ணுவேன், ட்ரம்பட்டை வச்சுக்கிட்டு இயேசு வரப்போகிறார்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு முழு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் அவர்களாலேயே செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒரு சுயேட்சை வேட்பாளராக நீங்கள் என்ன செய்திட முடியும்? நாங்கள் ஏன் எங்களுடைய ஓட்டை திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்களுக்கு வாக்களித்து வீணாக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருதயத்துக்குள் இருக்கிறோம்.
அருமையான கேள்வி.
இந்த எண்ணம் எனக்கு இருந்தால் நான் ஏன் அடிக்கப்படும் போது அவனுக்கு போய் உதவி செய்யணும்? செய்யக்கூடாதுல்ல. நான் ஏன் செய்யணும்? என் குடும்பத்தை விட்டு, என் சூழ்நிலையை விட்டு, என் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண ஏன் செய்யணும்? அது வந்து காட் எங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட், லவ். என்னால ஜெயிக்க முடியாதுதான், பட் ஆனா எனக்குள்ள இருக்கிற தேவன் நிச்சயமா ஒரு வெற்றி பெற வைப்பார். நான் தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களுக்கு சென்று பல திருச்சபைகளுக்கு கடவுளுடைய கிருபையினால உதவி செய்திருக்கிறோம். சட்ட ரீதியான பாதுகாப்பை செய்திருக்கிறோம். பல திருச்சபைகளை திறந்திருக்கிறோம். பல அதிகாரிகளை எதிர்த்து போராடி சபையை திறந்திருக்கிறோம். எந்த அதிகாரம் இல்லாமல், எந்த பணபலமும் இல்லாமல், எந்த திராவிட கட்சியும் கூடிய எங்களுக்கு ஆதரவு இல்லாமல் தனியாக நின்று நான் போராடி இன்றைக்கு தமிழகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறேன். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கடைநிலை ஊழியக்காரர்களுக்கு சரவணன் பிரதர் நிச்சயமா எங்களுக்கு உதவி செய்வான்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு தினமும் தூங்குறாங்க. அப்ப இன்றைக்கு நான் ஜெயித்து வந்தால் அது சாதாரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மிகப்பெரிய ஆளுமையா இருக்கும். அப்ப என்கிட்ட ஒண்ணும் இல்லை, ஆனா நான் செஞ்சேன். இப்ப என்கிட்ட அதிகாரம் இருக்கு. அப்ப நான் இன்னும் தைரியமா செய்வேனே, இந்தியா முழுக்கும் செய்வேன். அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வாக்களிப்பது வேஸ்ட் கிடையாது. அது நாளைக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அதை நீங்கள் புரிந்து கொண்டால், என்னுடைய விளம்பரத்திற்காக நான் அரசியல் வரல, உங்க நலனுக்காக தான் நான் வருகிறேன். இல்ல நீங்க வர வேண்டாம், இது வந்து நீங்க அரசியல் லாபத்துக்காக வரீங்க, பணம் சம்பாதிக்க வர வேண்டும் என்ற நோக்கம் யாராவது சொன்னால் நான் உடனடியாக இதுல இருந்து நான் வெளியே வந்துடுறேன். இனி அரசியல் களத்தில் நான் வரவே மாட்டேன், எந்த சூழ்நிலைக்கும் வர மாட்டேன். அப்படி ஒரு நபர் சொல்லிட்டா, இது வரைக்கும் யாரும் சொல்லல, அப்படி யாராவது சொன்னால் நான் நிச்சயமாக இனி வரும் நாட்களில் இந்த அரசியல் களத்தில் நான் வரவே மாட்டேன். ஆனால் நான் மக்களுக்கு உதவி செய்வேன், அது மறுக்க முடியாத உண்மை. அரசியல் களம் வேறு, என் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என் சமுதாயத்திற்காக உதவி செய்வது வேறு. அது கடவுள் கொடுத்த ஊழியம் அது. ஆனா அரசியல்ன்றது வேறு. அதை இந்த கிறிஸ்துவ சமுதாயத்து மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உங்களுடைய வாக்கை எனக்கு ட்ரம்பட் சின்னத்துல போடுங்க. இது வரைக்கும் நான் செய்ததை என் தமிழக மக்கள் அறிந்திருக்கிறார்கள். இனி வரும் நாட்கள் செய்ய போகிறதை மக்கள் அறிவார்கள். இது புரிந்து செயல்பட்டால் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
பாராளுமன்ற தொகுதிகளில் 2 இடங்களில் கிறிஸ்தவ முன்னணி அமைப்பின் சார்பாக நீங்கள் நிற்கிறீங்க. சட்டமன்ற தேர்தல் வரும்போது 50 இடங்களில் நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க. 50 இடங்கள் என்கிற முடிவுக்கு ஏன் வந்தீர்கள்? எதற்காக வந்தீர்கள்?
கரெக்ட். ஒருவர் நிறுத்தணும் அப்படின்னா அவன் காணாமே போயிடுவான். இப்ப 50 பேர் ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, இன்கேஸ் 50 பேர் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா சட்டமன்றத்தில் நாம சொல்றதுதான் சட்டம். மிகப்பெரிய ஆளுமையை நம்ம உருவாக்கலாம். நாளைக்கு வந்து சபையை நீ நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸே கிடையாது, வர வைக்க முடியாது. 50 பேரும் நாங்க சட்டசபையில டேபிள தட்டுவோம். இப்ப என்ன அப்படின்னா, கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இப்படி ஒரு விஷயத்தை யாருமே செய்யல. இத்தனை ஆண்டு காலமா வந்தாங்க, ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க, ஒரு இயக்கத்தோட சேர்ந்து போயிட்டாங்க. அது போல பல தலைவர் வந்தாங்க போயிட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்படி இல்லை, 50 தொகுதி சூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த 50 தொகுதியில நான் வந்து 5 ஓட்டு வாங்குறேன்னா 5000 ஓட்டு வாங்குறேன்னா முக்கியம் இல்லை, 50 தொகுதியில நான் நிக்க போறேன். இப்ப என்ன நடக்குன்னா, ஒரு ஆள் 1000 ஓட்டு வாங்கினா 50 பேர் 50,000 ஓட்டு தமிழ்நாடு முழுவதும். ஓகே, எங்க அமைப்புக்கா 50,000 ஓட்டு இருக்கு. இந்த 50,000 ஓட்டு அடுத்த ஜெனரேஷன் உருவாகும். அது 5 லட்சம் ஓட்டை நாங்கள் உருவாக்குவோம். நாளைக்கு மிகப்பெரிய அரசியல் கட்சியாகவோ இல்ல மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு இயக்கமாகவோ முன்னெடுத்து எதிர்கட்சியாகவோ இல்ல வந்து முதலமைச்சர் உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இந்த கிறிஸ்துவ சமுதாயத்தை உயர்த்தணும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தை இது வரைக்கும் தமிழக வரலாற்றுல இது யாருமே செய்யல. எந்த கிறிஸ்துவ அமைப்புகளும் 50 இடத்துல நிக்கல. ஆனால் நின்னா மட்டும்தான் இந்த சிறுபான்மை மக்களுக்கான உரிமை கிடைக்கும். இல்லைன்னா எழுதி வச்சுங்க, இனி திருச்சபையை கட்டவே முடியாது. அதற்காக தான் 50 இடத்தை சூஸ் பண்ணியிருக்கிறோம். 50 இடத்துல நிக்க போறோம். யார் எதிர்த்தாலும் நிச்சயமா நிற்போம். நானே மறைந்து போனாலும் எனக்கு அப்புறம் வரக்கூடிய ஜெனரேஷன் ஒரு நல்ல தலைவர்களை நிச்சயமாக உருவாக்குவோம். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு நல்ல தலைவர்கள் யாரும் உருவாகல. ஜபத்துல உருவானாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் வந்தாங்க, மரித்தவங்களாம் உயிரோடு எழுப்பின ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த லீடர்ஷிப்ல எல்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க, சக்சஸ் பண்ணல. அதனாலதான் நம்ம யாரும் மதிக்கல. நம்ம கிறிஸ்டியனுக்கான கட்டமைப்பு நல்ல தலைவர்கள் இல்லை. 10 ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கி மிகப்பெரிய ஆளுமை உருவாக்கி கிறிஸ்டியானிட்டிக்கு நல்ல தலைவன் இருக்கிறான்றத இந்த அரசாங்கத்தை நாங்கள் காட்டுவோம். எங்களுக்கு உண்டான உரிமையை நாங்க நிச்சயமா பெற்றுக்கொள்வோம். இனி என் சபைகள் கடையில் இருக்கிற ஊழியக்காரன் கூட என் சபைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியா வாழ்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டமைப்பை நிச்சயமாக உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த சட்டமன்றத்தில் இறங்கி இருக்கிறோம், இந்த மக்களவை தேர்தலில் இறங்கி இருக்கிறோம்.
நல்ல சீர்மிகு சிந்தனையோடு மிகப்பெரிய ஆற்றலோடு இத்தகைய திட்டங்களை எல்லாம் நீங்க வகுத்திருக்கிறீங்க. வேலூர் தொகுதி மக்களுக்கு மற்றும் தமிழகத்தில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய வாக்கை விற்பனை செய்யாதீங்க.
நீங்க இப்பவே நீங்க போடுற ஓட்டுக்கு பணம் நாங்க வாங்க மாட்டோம், உண்மையா நாங்க வாக்களிப்போம் நீங்க சொன்னீங்கன்னா உங்க பின்னாடி நாங்க வருவோம். எங்க பின்னாடி மிகப்பெரிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க எங்க பின்னாடி வருவாங்க. இனி ஓட்டை விற்காதீங்க, பணம் கொடுத்தா வாங்காதீங்க, உண்மையா வாக்களிங்க. அப்பதான் நீங்க அவங்கள கேள்வி கேட்க முடியும். நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு நீங்க அவங்களோட நியாயத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு போடுறது பணம் கொடுத்துறேன், ஏன்னா நியாயம் எல்லாம் கிடைக்காது சொல்லி எல்லா காரியத்திற்கும் பணத்தை தான் எதிர்பார்ப்பாரு. அதனால் என் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் ஒரு நல்ல தலைவனை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, வாங்காதீங்க, வாங்காதீங்க.
நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற மனதார வாழ்த்துக்களை ட்ரம்பட் ஊதி தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
நன்றி.